ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம Amma Paiyan சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படி நோட்டிஃபிகேஷனில் வந்த உடனே அந்த பதிவை பார்த்து அதனோட முழு பலனையும் பயனையும் நீங்கள் அடையணும். அதுதாங்க என்னோடய விருப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரை நோயால் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவும் அவதிப்பட்டுட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு பொருளை நீங்கள் காலை, மதியம், இரவு இந்த 3 நேரமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் மட்டும் குடிச்சிட்டு நீங்கள் சாப்பிடணும். அப்படி சாப்பிடும் பொழுது உங்களுக்கு நமக்கு சாப்பிட்ட பிறகு ஏற்படும் சாப்பிட்டோட அளவில் இருக்குது இல்லைங்களா, அந்த சர்க்கரையோட அளவு அதிகமாகாது. அதே போல் உங்களுக்கு உடல் எடை கூடாது, மலச்சிக்கல் ப்ராப்ளமே இருக்காது. நம்ம சர்க்கரை நோய் வந்துட்டாலே உடலில் மற்ற உறுப்பு பாகங்கள் எல்லாம் பாதிக்கும் இல்லைங்களா, எதுவும் பாதிக்காது. அவ்வளோ அற்புதம் நிறைந்தது. இவ்வளோ அற்புதம் நிறைந்த பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது கொள்ளுங்க. கொள்ளு எடுத்து நல்லா ஒரு 1/4 கிலோ எடுத்து நல்லா சுத்தப்படுத்தி அதை நீங்கள் வறுத்து வச்சுக்கோங்க. அதோட சீரகம் ஒரு 50 கிராம் சீரகம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு 50 கிராம். இது மூணு அதையும் நல்லா சுத்தப்படுத்தி வறுத்துக்கோங்க. இந்த மூணும் 1/4 கிலோ கொள்ளு, 50 கிராம் சீரகம், 50 கிராம் வெந்தயம். இதை பவுட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி ஒரு டப்பால் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லியும் 3 நேரமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் இந்த பவுடரை நல்லா சுடுதண்ணியில் போட்டு கலந்து குடிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் நல்ல ஒரு சர்க்கரை பதிவில் சந்திக்கலாம். Okay friends, okay bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.